ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு மட்டும் ஏன் தொடர்ந்து பதவி உயர்வு வழங்கி வருகிறீர்கள்? இதன் மர்மம் என்ன? அனைவருக்கும் தமிழக காவல்துறையில் தொடர்ந்து ஆறு மாதத்துக்கு ஒரு முறை ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு பதவி உயர்வு தொடர்ந்து நம்ம முதல்வர் வழங்கி வருகிறார். அதேபோல் ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கும் தொடர்ந்து பதவி உயர்வு வழங்கி வருகிறார். ஆனால் இந்த காவல்துறை கீழ்மட்ட அதிகாரி யாருன்னா இரண்டாம் நிலை காவலர், சப் இன்ஸ்பெக்டர், இன்ஸ்பெக்டர், இவங்களுக்கெல்லாம் அந்த விதியின்படி பதவி உயர்வு கொடுக்கறதில்ல. அப்போ இவங்கெல்லாம் என்ன அடிமையா? ஏன் பதவி உயர்வு கொடுக்கவில்லை இவர்களுக்கு? அந்த காலத்துக்குள் கொடுக்க வேண்டும். அதை முதல்வருக்கு ஏன் கவனத்திற்கு செல்லவில்லை? இந்த ஐபிஎஸ் அதிகாரிகளாவது கீழ் உள்ளவங்களுக்கு பதவி உயர்வு பற்றி பேசுவதே கிடையாது. யாரோ ஒருவர் ரெண்டு பேர் போயிட்டு ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டால் அது ஹைகோர்ட்டில் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு பதில சாமர்த்தியமாக சொல்லிடுறாங்க. இவங்க பதவி உயர்வு கொடுத்தா அவங்க ஏன் கோர்ட்டுக்கு போகிறாங்க? அப்போ இங்கே வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆட்சி தான் ஓடுகிறது. அரசியல்வாதி ஆட்சியும் இல்லை, தமிழரோட ஆட்சியும் இல்லை. மக்களை புரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.